Hello வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்கள் இருக்கக்கூடிய கருவளையத்தை வந்து போக்குறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் என்ன தான் நல்லா வந்து ஃபேராக இருந்தாலும் கண்ணை சுற்றி கருவளையம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களோட ஃபேஸ் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு அவங்களே ரொம்ப ஷையாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுடைய கருவளையம் அப்படின்றது நம்மளுடைய அழகை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்குன்னே சொல்லலாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா பேருக்குமே இந்த கருவளையம் எப்படியாச்சும் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்லேயே அழகாக எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்னு தான் ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம அதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்வலாகவே கருவளையம் வர்றதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து தூக்கமின்மை தாங்க. அதுக்கப்புறம் மன அழுத்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன், அதாவது ஃபோன், எலக்ட்ரானிக் ஸ்க்ரீன் அதிகமாக night time over night use பண்ணுறதுனாலையும், ஆனால் அதே டைம் சேம் டைம் வந்து உங்களுக்கு விட்டமின்ஸ் குறைபாடுனால தாங்க மெயினாக வந்து கண்ணுடைய கருவளையம் டார்க் சர்க்கிள்ஸ்ன்றது கண்டிப்பாக வரும். ஸோ இதை வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு மூணே மூணு பொருள் போதுங்க. அதுக்கு வந்து அலுவேரா ஜெல்லு, சுகர் கொஞ்சம், அதுக்கப்புறம் ஹனி வந்து நம்ம எடுத்துக்க போகிறோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய மூணு பொருட்களுமே நம்முடைய ஸ்கின்னை வந்து நல்லா ஃபேர் ஆகிறதுக்கும் அண்ட் சன் டேர்னை வந்து நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கும் சூப்பரான ஒரு எஃபர்ட் கொடுக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த அலுவேரா ஜெல்லு, ஹனி, அதுக்கப்புறம் சால்ட்டு. ஸோ இது மூணுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே அலுவேரா ஜெல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து மைல்டாக எல்லோயிஷாக இருக்குங்க, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் நல்லா தண்ணியில் ஒரு மூணு நாலு டைம் கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ கட் பண்ணிட்டு இந்த சுகரை வந்து நீங்கள் நல்லா சென்டரில் வந்து வச்சுட்டு நல்லா அழகாக வந்து உங்களுக்கு எங்கே கருவளை இருக்கோ அங்கே வந்து ரொம்ப ஓவராக போட்டு ரொம்ப தேய்க்க வேண்டாம். ஜஸ்ட் லைட்டாக ஒரு ஜென்டில் மசாஜ் வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து நீங்கள் ஒன் டைம் பண்ணும்போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக நல்லா அந்த ஸ்கின் வந்து சாஃப்டாக ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் குறைஞ்சது ஒரு ஒரு வாரம் டைம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் இருக்குங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து மார்னிங் டைமில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணாதீங்க, நைட் டைம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அலுவேரா ஜெல் அதை வந்து சுகர் ஆட் பண்ணி மசாஜ் பண்ணிடுவீங்க இல்லையா, பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல துணியை வச்சு க்ளீன் பண்ணிவிடுங்க, இல்லை வாஷ் பண்ணுங்கள். நல்லா வாஷ் கூட பண்ணுறது பெட்டர். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஹனி. ஸோ அந்த ஹனி வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பர்வான நமக்கு வந்து ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு ப்ளீச்சிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த ஹனிக்கு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நல்லா நீங்கள் ஃபேஸே வந்து நல்லா ஃபேர் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஹனி கூட கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிவிட்டு இல்லை கொஞ்சமாக டர்மரிக் மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃபேஸ் மசாஜ்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா ஃபேர்னஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த ஹனியை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாஜ்லாம் பண்ண தேவையில்லைங்க.
நீங்கள் இப்போ அலுவேராவும் சுகர் வச்சு நீங்கள் வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணீங்க இல்லையா, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண பிறகு இந்த ஹனிலேருந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கருவளையம் எங்கே ரொம்ப அதிகமாக கண்ணை சுற்றி இருக்கோ நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே போய் தூங்கிடுங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சோடனே வாஷ் பண்ணுங்கள். யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் வச்சு கூட நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஜென்ஸ்னால் நார்மலாவோட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இப்போ அலிவேரா ஜெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி, இ இது எல்லாமே இருக்குது. அண்ட் சூப்பரான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஏஜென்ட் இருக்குங்க. அண்ட் வந்து நான் ஹனிலையுமே நம்ம நான் சொன்ன மாதிரி நல்லா ஒரு ப்ளீச்சிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் சுகர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெட் செல்ஸை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ மூணுமே ஒரு சூப்பர்வான வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஃபேர்னஸ் கொடுக்கக்கூடியது. நல்லா வந்து டார்க் சர்க்கிளை ரிமூவ் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதே போல் உங்களுக்கு ரத்த சோகை குறைபாடு இல்லாமையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா அயன் சத்து உள்ளது, நிறைய வந்து விட்டமின் சம்மந்தமான உணவுகள் கட்டாயம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் இது நிறைய ஹெல்த் டிப்ஸ் வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.